இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கர் நிலம் இருக்குங்க. இதுலேருந்து ரெண்டு ஏக்கரில் மட்டும் மரம் வச்சுருக்கேன் நான். தெம்மரம் ஒரு நூற்றி ஐம்பது, ச சந்தனம் ஒரு நூற்றி ஐம்பது, மகோகனி, ஈட்டி, அப்புறம் வேங்கை, தேக்கு வந்து கொஞ்சம் அவுட்டரில் போட்டிருக்கேன். இது கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறு கன்று வச்சுருக்கேன். இதில் இதை ஊடு பயிராக இந்த மரவள்ளி கிழங்கு போட்டுப்பாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு டன்னு வெட்டினேன். டன்னு வந்து பத்தாயிரம் இது பத்தாயிரத்தி ஐநூறுரூவான்னு போச்சு. இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதே இதில் ஊடு பயிர் அதே முறையில் பண்ணியிருக்கேன். போன மாதம் தான் ஒரு தேக்கு மரம் ஒன்று விற்றேன். வந்து வச்சு ஒன்றும் ரொம்ப நாள் இல்லைங்க, பதினாறு வருஷம் தான் ஆகுது இந்த மரம் வச்சு. பதினாறு வருஷத்தில் நாற்பத்தெட்டாயிரத்துக்கு விற்றுருக்கேன். இப்போ வந்து நான் வச்சிருக்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு மரம் வச்சுருக்கேன். இதை சராசரியாக நாற்பத்தெட்டாயிரம்லாம் விற்க வேணாங்க, ஒரு முப்பதாயிரம்னு விற்றுக்குவோம். ஆறு மூணு பதினெட்டு, ஒரு ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபா வருது. இப்போ அது வந்தால் கூட பையன் நம்ம குடும்பத்துக்கு உள்ளவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட் ஆகிடும். மரத்தினால பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம் வரும். டெய்லியும் வந்து நான் உண்மையாக சொல்கிறேன், குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி வந்து பார்ப்பேன் ஒவ்வொரு மரத்தையும். மரத்தினால சந்தோஷமாக தான் இருக்கிறேன் ஒழிஞ்சு ஒரு நாளும் வருத்தப்பட்டதே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கர் நிலம் இருக்குங்க. இப்போ இதுலேருந்து ரெண்டு ஏக்கரில் மட்டும் மரம் வச்சுருக்கேன் நான். நான் இதுக்கு முன்னாடி விவசாயம்லாம் பண்ணது கிடையாதுங்க, உண்மையாக சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மானாவாரி நிலமாக கடந்தது. இந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நூ ஒரு நூற்றி ரெண்டு மரம் முந்திரி மரம் தான் இருந்தது, வேறு எதுவும் கிடையாது இதில். அது பார்த்தீங்கன்னா அது வந்து ஆல்ரெடி இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு, அப்பா காலத்தில் போட்டு விவசாயம் பண்ணது தான். இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து நான் பொறுக்கி அதை கொண்டு வரணும்னா வருமானம் பார்த்தீங்கன்னா அது கம்மி. அதை ஆள் விட்டு பொறுக்கி அதை கொண்டு வர முடியல என்னால். அதுக்கப்புறம் பார்த்தேன், சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதில் இந்த காஞ்சி போன மரத்தெல்லாம் வெட்ட ஆரம்பித்தேன். வெட்டிட்டு அப்படியே விட்டுட்டேன். திருப்பி நான் ஜாபுக்கு போனதுனால என்னால் ஒன்றும் பண்ண முடியல. ஒரு ரெண்டு மூணு வருஷம் அப்படியே கடந்துடுச்சு. என் ஃப்ரெண்டு ஒருத்தர், தம்புன்னு ஒருத்தர், அவர் என்ன சொன்னார், நம்ம நிலத்தை ஒரு நாள் வந்து பார்த்துட்டு வர போல இருக்குது. நான் ரோட்டில், நான் பக்கத்துலேயே தான் ரோடு அப்படிங்கும்போது ரோடு பேஸில் இருக்கிறனால அவர் பார்த்துட்டு, என்னடா நிலம்லாம் அப்படி வீணாக போயிருக்கு, இதில் ஏதாச்சும் மரப்பயிர் ஏதாச்சும் வைக்கலாமே அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். என்னென்ன அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அவர் தான் சொன்னார், இல்லை உண்மையாக சொல்கிறேன், நான் ஒரு இருபத்தஞ்சி கன்று பக்கம் ஈசாவிலேருந்து எட்டு வந்தேன், கன்று மூணு ரூபா எட்டு வந்திருக்கேன். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய கன்று பார்த்தீங்கன்னா ஒரு இந்த லெவலில் இருக்குன்னு சொன்னார் என்கிட்ட. என்னென்ன எனக்கு நம்ப முடியல அப்போலாம். எனக்கு என்னடா இது, இந்த மரத்தில் இந்த நூற்றி ரெண்டு மரம் இருந்தது முந்திரி மரம், அதில் என்ன வருமானம் இருந்தது, இப்போ என்ன அண்ணன் திடீர்னு மரம் போடணும் அப்படின்றாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அவர் என்ன சொன்னார், உண்மையாக தான் தம்பி, நீ வான்னு சொல்லி அவர் கொல்லை கூட்டு பண்ணி காமிச்சார். பார்த்தது மரத்தை பார்த்தா எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்தது. ஒரு மூணு வருஷத்தில் நல்ல ஒரு வருமானத்துக்கு உள்ள ஒரு அளவாக இருந்தது மரத்தை பார்த்ததும். அப்புறம் தான் நானாக முடிவு பண்ணேன், சரி இதை எப்படியாச்சும் சரி பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன்ட்ட அவராக இப்போ பேசும்போது அடுத்த நாள் ஃபோன் பண்ணி கேட்டேன் நான் அவர்கிட்ட, என்னென்ன பண்ணலாம், ஏதாச்சும் ஒரு ஐடியா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். எவ்வளோ இப்போ இந்த நிலம் இருக்குது அப்படின்னு கேட்டார். நாலு ஏக்கர் இருக்குது அப்படின்னு. சரி ஒன்றும் இல்லை, ஓரளவுக்கு நல்லா விளையிற மரத்தை விட்டுட்டு ஒரு ரெண்டு ஏக்கரை க்ளீன் பண்ணு அப்படின்னாரு என்கிட்ட. ஓகே, ரெண்டு ஏக்கர் க்ளீன் பண்ணிடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ஏக்கர் க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன க்ளீன் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி சொன்னேன். வா போவோம் பெரம்பலூர் போவோம்னு சொல்லிட்டு போய் பெரம்பலூரில் அப்போ வயசா மையா இருந்தது. அதில் தான் ஃபஸ்ட்டு என் பேரை வச்சு என் ஆதார் கார்டை வச்சு ஒரு செம்மரம் ஒரு நூற்றி ஐம்பது, ச சந்தனம் ஒரு நூற்றி ஐம்பது, மகோகனி, ஈட்டி, ஒரு வேங்கை, தேக்கு வந்து கொஞ்சம் அவுட்டரில் போட்டிருக்கேன், ஒரு தொண்ணூறு கன்று போட்டு போட்டிருக்கேன். இது கணக்கு பார்த்திங்கன்னா ஒரு அறநூறு கன்று வச்சுருக்கேன். இதில் ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வ செலவுலாம் அதிகமாகலை. ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாள் நாலு நாலு பேர் வந்தாங்க, குழி போ குழி போட்டோம் எல்லாத்தையும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் வந்து நடுறதுக்கு ரெண்டு நாள் விட்டு பேஸ் விட்டு அந்த இதெல்லாம் குழியெல்லாம் தண்ணி விட்டுட்டு ரெண்டு நாள் கழித்து வந்து என்ன பண்ணோம், அதில் கன்று வைக்கிறதுக்கு ஆரம்பித்தோம். கன்று வைக்க ஆரம்பித்ததும் இப்போது மூணு வருஷம் கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நினைக்கிறேன், மூன்று வருஷம் முடிஞ்சு நாலாவது வருஷம் ஓடிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மரம் வந்து இவ்வளோ பெருசு இருக்குது. அவர் வந்து பார்த்துட்டு இப்போ மூணு வருஷம் அவர் வரல, வந்து பார்த்துட்டு என்னடா ஏன்னா அளவுக்கு மரத்தை வளர்த்து வச்சுட்ட அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. எனக்கு என்னென்ன சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லைடா நீ வந்து பாரு, நீ அன்றைக்கி வந்து பார்த்த மரமும் எனக்கும் ஒரே மரமாக இருக்குது, ஒரே மாதிரி தான் வளர்த்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னார். மரம் பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கு. என்னுடைய இது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் சொன்னது என்னென்னா, தம்பி நீ ஒரு எவ்வளோ சம்பாரிச்சிருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீ வந்து ஒரு பத்து ரூபா மிச்சம் பண்ணி வச்சுருந்த அப்படின்னா அந்த பத்து ரூபாயை ஒருத்தன்ட்ட வட்டி கொடுத்தா கூட உனக்கு விளைஞ்சி அது வந்து வாங்க முடியுமா வாங்க முடியாதான்னு தெரியாது. ஆனால் வந்து விவசாயத்தில் பண்ணு, விவசாயத்தில் பண்ணும்போது உனக்கு வந்து நிலம் மேம்பாடு, அதாவது நிலத்தோட மேம்பாடு வரும். பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து உனக்கு பொருளாதாரம் வந்து உனக்கு ஓரளவுக்கு நீண்டு வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். உனக்கு வந்து காசுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதேமாதிரி ஊடு பயிராக நிறையா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஐடியாவும் கொடுத்தாரு அன்றைக்கி. என்னென்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இடையில மரம் வளர்ந்ததுக்கப்புறம் போன வருஷம் கேட்டிருந்தேன் நான். போன வருஷம் என்ன சொன்னார், ஏய் இந்த மரம்லாம் நல்லா வளர்ந்துருச்சு, இதை ஊடு பயிராக இந்த மரவள்ளி கிழங்கு போட்டுப்பாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு டன்னு வெட்டினேன். பன்னெண்டு டன்னு வெட்டினேன். டன்னு வந்து பத்தாய இது பத்தாயிரத்தி ஐநூறுரூவான்னு போச்சு. இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதே இதில் ஊடு பயிர் அதே முறையில் பண்ணியிருக்கேன். என்ன ஒன்று கேளுங்களேன், இந்த மரத்துக்கு நான் வந்து எந்த ஒரு உரமோ எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது நான். ஏன்னா நான் அந்த ஊடு பயிர் பண்ணுற பாருங்க, அந்த குச்சிவலியோட தலை, இந்த தலையே பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து உரமாக மாறிடுது எனக்கு. அப்படி பண்ணும்போது நான் பண்ணுற பாசனம் பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் இல்லை, ஸ்ப்ரிங்க்லர் முறையில் தண்ணி விட்டுட்டு இருக்கேன். அதனால் வந்து பூச்சிக்கும் அந்த குச்சி வலியில் இருக்கிற பூச்சியோ அந்த மரத்தை தாக்கிறதுக்கோ எந்த ஒரு வழியும் இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா என் தலை வந்து தலையில் போய் தண்ணி படுறதுனால பூச்சி இருக்கிறதெல்லாம் பூச்சி கீழே கொட்டிடுது. அப்போ பார்த்தீங்கன்னா தலை வந்து நம்மளுக்கு கொட்டி கொட்டி நம்மளுக்கு உரம் உரமாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருந்தது எனக்கு. நான் அப்போ அதில் பார்த்தேன் என்னென்னா, போன வருஷம் இருந்ததை விட இந்த வருஷம் அவரோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி. ஏன்னா போன வருஷம் வேறு அந்த மரவள்ளியோட குச்சி தலை கொட்டி இருந்தது. அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தோன்னா போன வருஷம் பார்த்த விட ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு சுற்றி நல்லா வளர்ந்துருந்தது மரம். அப்போ தான் நினச்சேன், சரி இதுக்கு ஊடு பயிராக ஏதாச்சும் பண்ணி ஆகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு என்னென்னா இந்த இதில் இருக்கிற இந்த மர மரங்கள் பார்த்தீங்கன்னா மற்றவங்க பார்த்துட்டு எல்லாமே ஆச்சரியப்படுறாங்க. எப்படின்னா ஒரு அபூர்வ வளர்ச்சின்னு சொல்லுவாங்க. ஒரு மூணு வருஷத்தில் இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்ட, இந்த ஒரு ஒரு பாலாப்பழம் நிலத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு என்னென்னு காரணங்களேன், அவர் தம்பு ஒருத்தர் காரணம். நம்ம ஒருங்கிணைப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பு முருகானந்தம் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக எனக்கு கைடு பண்ணுறதுல, ஏன்னா அவர் தான் சொல்லுவார், தம் தம்பி இதுமாரி இந்த முறையில் பண்ணணும், இந்த முறையில் பன்னெண்டு அடிக்கு பன்னெண்டு அடி வச்சு குழியை போட்டு கண்ணை வை. எப்படி சொல்கிறது, அவங்க சொன்ன முறைகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மாதிரியே ஃபாலோ பண்ணேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் உள்ள வருமானத்துக்கு நான் அந்த குச்சி மரவள்ளி கிழங்கு போட்டு அந்த வருமானத்தை நான் உருவாக்கிக்கிட்டேன். இது வந்து நான் எனக்கு தான் வெட்டணும்னு நினச்சேன்னா எனக்கு வந்து வயசு இருந்தால் கண்டிப்பாக நான் வெட்டிடுவேன். என்னோடய வயசு பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ வந்து நாற்பத்தஞ்சு வயசு, ஒரு பதினஞ்சு வருஷத்தில் இன்னொரு நான் ஈல்டை பார்த்துடலாம். மரவள்ளியில் மரவள்ளியில் உள்ள ஒரு ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் உள்ள ஈல்டு. இப்போ மரத்தில் உள்ள ஈல்டை நான் ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்தில் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அதுக்கப்புறம் உள்ளது செம்மரம் சந்தனம். இது வந்து நான் வந்து ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே தான் வெட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஈல்டு வந்து என் பையனுக்கு வருமானம் ஆகிடும். இப்போ வந்து சொல்லுவாங்க, என்ன மரப்பயிர் பண்ணிவிட்டு அதில் வந்து குச்சிலாம் போட்டுக்கிட்டு அதில் என்னத்த வருமானம் வரப்போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லைங்க, மரப்பயிர் பண்ணலைன்னா ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி போட்டு நமக்கு நம்ம மரப்பயிர் இது மரவள்ளி கிழங்கு ஊனு ஊனுவோம். மரப்பயிர் நம்ம வச்சுருக்கிறனால டிஸ்டன்ஸ் வந்து நம்ம வந்து கூட வைக்க கொடுக்கணும். இதோட வேர்த்தன்மை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பரகாது, ஏன்னா நிழல் இருக்குது. இப்போ வந்து மரம் நான் வந்து ரெண்டு வருஷம் ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷம் நான் வைக்க கிடையாது. மரப்பயிர் மரப்பயிருக்கு இடையில வந்து எந்த ஒரு ஊடு பயிரும் பண்ணல. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஏன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த ரெண்டு வருஷமாக எதுக்காக பண்ணுறேன்னா கண்ணு வளர்ந்துருச்சு. இதனால எனக்கு வளர்ச்சியெல்லாம் க இது எப்படி வருமானம்லாம் கம்மியாகலை. மரவள்ளி கிழங்குனால பார்த்தீங்கன்னா மரத்துக்கு வந்து உரமாயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொல்லை வந்து ஃபுல்லாக கிளியர் சுத்தம். பார்த்தீங்கன்னா பில்லு கில்லு இல்லாமல் எல்லாம் சுத்தமாக இருக்கும். இதான் ஒரு இது கான்செப்ட். என்னோட இது பார்த்தீங்கன்னா இந்த மரவள்ளி போட்டதுனால மரம் வைக்காத போது வ வருமானமோ இந்த வருமானமும் உங்களுக்கு நஷ்டம் எடுக்க கொடுக்கலையா, நஷ்டமாகலையா அப்படின்லாம் கேட்குறாங்க. அது எனக்கு நஷ்டமே கிடையாது. ஏன்னு கேளுங்களேன், எனக்கு இது வந்து வருஷத்துக்குள்ள வருமானம். இந்த மரவள்ளி மரக்குச்சிங்கிறது வருஷத்துக்கு எனக்கு வந்து சும்மா ஒரு இப்படி கை செலவுக்கு நாச்சும் ஆகும் அப்படிங்கிறதுக்காக. மரப்பயிருங்கிறது என்னுடைய ஃபேமிலி, என் பையனுக்கு, என் குடும்பத்துக்கு, எனக்கு பின்னாடி வரவங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் பண்ண மாதிரி இது. இந்த மரவள்ளி குச்சினால மரப்பயிருக்கோ பாதிப்பு கிடையாது, மரப்பயிர்னால மரவள்ளி குச்சிக்கோ ப பாதிப்பு கிடையாது. நிலத்தை மேம்படுத்துறதுக்கான ஒரு வழியை எனக்கு உருவாக்கி கொடுத்துருது. மரப்பயிருக்கு தனியாக தனிப்பட்ட முறையில் தண்ணி விட்றீங்களா, இல்லை இந்த குச்சி வலி கிழங்கு போட்டதுக்கப்புறம் அது விட்டு தனி ஒரு ஸ்பெஷலாக விட்றீங்களாங்கிற மாதிரி, அது எப்படின்னா அது தனி கவனம் செலுத்தி பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. மரப்பயிருக்கு ஏற்கனவே நான் என்ன பண்ணியிருந்தேனோ, எந்த முறையில் பண்ணிக்கிட்டு இருந்தேனோ அதுதான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்க்லர் முறை, ரெயின் கன்று முறையில் தான் நான் தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன். பாஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி விட்டால் தான் கண்ணு கண் ஒரு கண்ணு ஸ்டேஜில் ஒரு சின்ன கண்ணாக இருக்கும்போது நம்ம அது மாதிரி விட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு மாதம் ஒரு மாதம் கூட டைம் எடுத்துட்டேன். இப்போ இன்ன வரலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷம் நான் அந்த பயிர் பண்ணியிருக்கேன் மரவள்ளிக்கு. இந்த ஒரு இந்த மரவள்ளிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்தில் பத்து வாட்டி தான் தண்ணி விட்டுருக்கேன். அந்த மரவள்ளியோட தலை கொட்டுறதுனால அந்த த ஈரம் வந்து ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரம் அப்படியே அப்சர்வ் பண்ணாமல் அப்படியே கரெக்டாகவே இருந்துக்கிட்டு இருக்குது, லெவலாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது அந்த குளிர்ச்சி தன்மை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லெவலாக இருக்கும்போது மரத்தோட வளர்ச்சி வந்து கூட வருது நம்மளுக்கு. இவ்வளோ கன்று வைக்கிறதுக்கும் ஃபஸ்ட்டு முறை வந்தாங்களா, ஒரு ஒருங்கிணைப்பாளர் வந்தார்ல, அவர் என்ன சொன்னார், நம்ம தோ தோட்டத்தில் உள்ள தண்ணியோட வளத்தையும் மண்ணோட தன்மையும் பார்க்கணுன்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு செம்மண் பகுதி ஃபுல்லாகவே ரெண்டு அடிக்கு கீழே ஃபுல்லாக கழிச்சல். தண்ணியோட உப்புத்தன்மை பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பது பாயிண்ட் இருந்தது. அவங்க என்ன சொன்னாங்க, இந்த மண்ணுக்கு என்னென்ன மரம் செட் ஆகும்னு சொல்லிட்டு செம்மரம், சந்தனம், தேக்கு, மகோகனி, ஆப்பிரியன் மகோகனி, ஈட்டி, வேங்கை, கருமருது, மஞ்சக்கடம்பை, இத்தனை மரமும் கலந்து ஒன்று டு ஒன்று வைக்க சொன்னாங்க. இத்தனை மரமும் சேர்த்து தான் வச்சுருக்கேன் இதில். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே நல்லபடியாக வந்துருச்சு. அவங்க சொன்னபடியே அவங்க அவங்க சொன்ன ஒரு வழிமுறையை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னாவே ஓரளவுக்கு எல்லாமே நல்லபடியாக இருக்குது. வந்து அது இல்லாமல் அதே மாதிரி வந்து வந்து இடையில வந்து பார்த்துக்கிறாங்க. ஒரு மூணு மாதத்தோ ரெண்டு மாதத்தோ ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் விசிட்டிங் வந்துடுறாங்க. வந்து பார்த்துட்டு இது இப்போ எப்படி பண்ணணும், கவாத்து எதை எதை பண்ணணும், எதை எதை பண்ணக்கூடாது, இந்த முறையெல்லாம் சொல்லிட்டு போகிறாரு. அது ஒருங்கிணைப்பாளருக்கு ரொம்ப நன்றி. ஒவ்வொரு செம்மரமும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சுற்று அளவுக்கு கரெக்டாக ஒரு பதினாறு இன்ச்சு ரெண்டு சுற்று அளவுக்கு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்திருக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. நல்லா ரெண்டு சுற்று எட்டு டு பதினாறு இன்ச்சு அளவுக்கு சுற்றளவு வந்திருக்கு. இதில் வந்து உயரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரத்தோட உயரம் பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சி அடி ஹைட்டு போயிருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது இப்போ இந்த நாலு ஏக்கர் இருக்குன்னு சொல்ல, அதில் ரெண்டு ஏக்கர் மட்டும் தான் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன். இப்போ பாஞ்சு நாளுக்கு முன்னாடி தான் ஃபுல்லாக அந்த அவுட்டரில் உள்ள அந்த எக்ஸ்ட்ரா உள்ள அந்த முந்திரி மரத்தை எல்லாத்தையும் எடுத்தேன். அது வந்து இன்னும் ஒன்றும் வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதெல்லாம் நிறைவிட்டு இப்போ அந்த ரெண்டு ஏக்கரையும் திருப்பி நான் வந்து அதெல்லாம் சுத்தப்பட்டு மட்டம் பண்ணி அதுலேயும் திருப்பி கன்று வைக்கிறதா இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். மரத்தினால பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு அவ்வளோ சந்தோஷம் வரும் மரத்தினால. ஒரு மரத்தை பார்த்துக்கணும் டெய்லியும் வந்து நான் உண்மையாக சொல்கிறேன், குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி வந்து பார்ப்பேன். ஒவ்வொரு மரத்தையும் குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பேன். என்னடா ஏதாச்சும் ஒன்று இருக்கா, ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா அந்த மரத்துக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பேன் நான். மரத்தினால சந்தோஷமாக தான் இருக்கிறேன் ஒழிஞ்சு எப்படி சொல்கிறது, ஒரு நாளும் வருத்தப்பட்டதே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஏக்கரில் உள்ள மரத்தை பாதுகாக்கிறதுக்கு ஃபுல்லாகவே நான் மட்டும்தான், வேறு யாரும் ஆளுங்கள்லாம் தேவையில்லைங்க. இதனால செலவு நம்மளுக்கு யாருக்கும் கொடுக்க போகிறது இல்லைங்க. இப்போ ஏதோ இது வருங்க, இப்போ பில்லு இருக்குது, இந்த பில்லை வந்து நான் வந்து ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு வாட்டி மட்டும் ஓட்டுவேன், ரொட்டேட்டர் விட்டு ஓட்டுவேன். அதை விட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா பி பில்லு எடுத்து அந்த செடிக்கு போட்டுருவேன். அந்த டிராக்டர் ஓட்டுற அன்றைக்கி ஒரு வருவாங்க, அவ்வளோதான். நான் போன வாட்டி போட்டது அந்த முந்திரி மரம் இருந்து பாருங்க, அந்த நூற்றி ரெண்டு மரத்துக்கு ஒரு நாளைக்கு பழம் பொறுக்கிறதுக்கு பத்து பேர் வருவாங்க. ஒரு நாளைக்கு பத்து பேர் வருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் மூணு மாதம் நாங்கள் பொறுக்குவோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து மூணு மாதம் பொறுக்குவோம். அந்த மூணு மாதத்து வருமானம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரமா ஐயாயிரம் தான் மிஞ்சும் எங்களுக்கு. ஆனால் இந்த மரப்பயிரை பொறுத்த அளவுக்கு பத்து ரூபா செலவு கிடையாது. மரத்தை வளர்க்குறதுக்கு மட்டும்தான் தேவைப்படும். மரத்தை வளர்த்துட்டோம் அப்படின்னா, வளர்ந்துருச்சு அப்படின்னாவே நாம் மட்டும்தான், நம்ம மட்டுமே இந்த ரெண்டு ஏக்கர்னா நாலு ஏக்கர் கூட பார்க்கலாம் நம்ம, ஒரு பிரச்சனையும் இல்லைங்க இதில். நம்ம இந்த விவசாயம் மற்ற விவசாயம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா, நம்ம பயிர் பண்ணும்போது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெறும் மான் தொல்லையும் பன்னி தொல்லையும் கொஞ்சம் அதிகங்க. இப்போ இந்த மரப்பயிர் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மரம் நிழல் வர்றதுனால புல்லு வளர்றது மட்டமாயிடுச்சு. மட்டம் இருந்ததுனால பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பன்னியோ மானோ வர்றது கிடையாது, சுத்தமாக வர்றதில்லை. இப்போ போன மாதம்தான் ஒரு தேக்கு மரம் ஒன்று விற்றேன். வந்து வச்சு ஒன்றும் ரொம்ப நாள் இல்லைங்க, பதினாறு வருஷம் தான் ஆகுது அந்த மரம் வச்சு. பதினாறு வருஷத்தில் நாற்பத்தெட்டாயிரத்துக்கு விற்றுருக்கேன் ஒரு மரம். ஆறு வருஷத்து தான் இருந்தது. இப்போ வந்து நான் வச்சுருக்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு மரம் வச்சுருக்கேன் இங்கே. இப்போ இந்த ஆறுநூறு மரம் இன்னொரு பதினாறு வருஷம் கழிச்சோ நான் விற்கிறேன்னு வச்சுக்கோங்க. இதை சராசரியாக நாற்பத்தெட்டாயிரம்லாம் விற்க வேணாங்க, ஒரு முப்பதாயிரம்னு விற்றுக்குவோம். ஒரு முப்பதாயிரம்னு விற்ற கூட ஒரு ஆறு ஆறு மூணு பதினெட்டு, ஒரு ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபா வருது. இப்போ அது வந்தால் கூட நம்மளுக்கு வந்து ரொம்ப பையன் நம்ம குடும்பத்துக்கு உள்ளவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட் ஆகிடும், உதவி ஆகிடும். இது வந்து உழைப்பு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப கம்மிங்க, ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ பார்த்தீங்கன்னா இதனால் எனக்கு வந்து ரொம்ப மனமார்ந்த நன்றி யாருக்கு தெரிவிச்சுக்கிறேன்னா ஈசா மையத்துக்கும் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த ஈசாவின் காவிரி கூக்குரல் மையத்துக்கு மிக்க நன்றி.